நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாவது ஊதியக்குழு அரசு ஊழியர்களுக்கு HRA உயர்வு, தமிழக அரசு முக்கிய உத்தரவு. என்ன வகையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக ஏழாவது ஊதியக்குழுவின் அடிப்படையில் அரசு ஊழியர்களுக்கான HRA உயர்வு எவ்வாறு வழங்கப்படுகிறது, இதில் கூடுதல் உயர்வு வழங்கப்பட்டுள்ளதா, குறிப்பாக தமிழக அரசு சார்பாக எந்தெந்த அரசு ஊழியர்களுக்கு இந்த HRA உயர்வு வழங்கப்படுகிறது, இதற்கான நிபந்தனைகள் என்ன, முன்பு வழங்கப்பட்டதை விட தற்போது எவ்வளவு உயர்த்தி வழங்கப்படுகிறது என்பது சார்ந்த முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரை அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய நகரங்கள் எக்ஸ், ஒய், இசட் என்ற மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பணிபுரியும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இருபத்தி ஏழு, பதினெட்டு சதவீதம், ஒன்பது சதவீதம் அவர்களின் அடிப்படை சம்பளத்தில் இருந்து கணக்கிட்டு வீட்டு வாடகைப்படி வழங்கப்பட்டது. சில மாதங்களுக்கு முன்பு மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் நான்கு சதவீத அகவிலைப்படியை அதிகரித்து மேலும் சில அலவன்ஸ்களும் கூடுதலாக அதிகரிக்கப்பட்டன. இதில் ஊழியர்களுக்கான HRA அதிகரிக்கப்பட்டது. இந்த HRA என்பது அரசு ஊழியர்கள் வசிக்கும் நகரத்தை பொறுத்து அமைவதாகும். அதாவது எக்ஸ் வகை நகரங்களில் உள்ள பணியாளர்கள் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு சதவீத HRA தற்சமயம் பெற்று வருகிறார்கள். HRA அதிகரிப்பு பிறகு இது முப்பது சதவீதமாக உயரக்கூடும். அதேபோல அடுத்த வகையான ஒய் வகை நகரங்களில் இதுவரை பணியாளர்களுக்கான வீட்டு வாடகை கொடுப்பனவு பதினெட்டு சதவீதமாக உள்ள நிலையில் இருபது சதவீதமாக இனி அதிகரிக்கக்கூடும். இசட் பிரிவு ஊழியர்களுக்கு ஒன்பது சதவீத வீட்டு வாடகை கொடுப்பனவு உள்ள நிலையில் இனிமேல் பத்து சதவீதமாக உயரக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மத்திய அரசு மத்திய தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது, அதாவது குட் நியூஸ் ஒன்றை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. அதாவது மத்திய பணி தொகுப்பில் பணிபுரியும் அலுவலர்களுக்கு வீட்டு வாடகையை பத்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை உயர்த்தி ஜனவரி ஒன்று முதல் கணக்கிட்டு ரொக்கமாக வழங்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. தற்போது வீட்டு வாடகைப்படியை ஒரு முறையே முப்பது, இருபது, பத்து சதவீதம் என மத்திய அரசு உயர்த்தி ஆணையிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழக அரசின் மத்திய தொகுப்பில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு வீட்டு வாடகைப்படியை உயர்த்தி கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் தலைமைச் செயலர் சிவ்தாஸ் மீனா சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை மட்டும் எக்ஸ் வகை நகர பட்டியலில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.